So good morning students. Uh, we are going to see the science term three unit two animals. Let us see uh, reproduction in animals. Reproduction is a pro- biological process by which an organism gives rise to a new organism. This process is seen in all living organisms, both plants and animals. செடிகளும் சரி இல்லைன்னா மிருகங்களும் சரி, புது ஜென்ரேஷன், அதாவது ஒரு பிள்ளை வர்றது, இல்லைன்னா அவங்களுக்கு இன்னொரு செடி வர்றதோ இல்லை இன்னொரு குழந்தை பிறக்கிறதோ, இதான் வந்து ரீப்ரொடக்ஷன். ஓகே, விருத்தி ஆகிறது அப்படி சொல்லுவாங்க தமிழில். Reproduction is essential for continuation of similar kind of species generation after generation. இல்லை, அவங்களோட சந்ததி சந்ததியாக அந்த பிள்ளை அப்படி மிருகங்களோ மனிதர்களோ அப்படி வந்துட்டே இருக்காங்க இல்லையா, அதை ரீப்ரொடக்ஷன் பண்ணுறது. In animal two types of reproduction are seen. அனிமலில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு இது இருக்குது, sexual reproduction and asexual reproduction. Sexual reproduction. Sexual reproduction is a natural way of reproduction in human, animals and also in most of the plants. This type of reproduction is more complex and lengthy as compared to the asexual reproduction. Different and unique offspring are produced by the sexual reproduction. Sexual reproduction consists of the following stages: pre-fertilization, fertilization, post-fertilization. So மூணு விதமாக இருக்குது. ஏசெக்ஷுவல் அப்படிங்கிறது மனிதர்களோ அனிமல்லையும் ஒரு சில பிளான்ட் வகையிலையும் இந்த இது இருக்குது. இது வந்து ஒரு பெரிய லென்த்தி ப்ராசஸ். லென்த்தினா ரொம்ப நா ரொம்ப நாட்கள், ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு. இதில் வந்து மூணு விதம் இருக்குது: ப்ரீ ஃபெர்டிலைசேஷன், ஃபெர்டிலைசேஷன், போஸ்ட். அதாவது ப்ரீனா முன்னாடி, ஃபெர்டிலைசேஷன் ரெண்டாவது வந்து நார்மலாக ஃபெர்டிலைட் பண்ணுறது அப்படிங்கிறது, போஸ்ட் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் அப்படிங்கிறது. ஓகே, ப்ரீ போஸ்ட், போஸ்ட்போன்னா தள்ளி போடுறது அப்படிங்கிறது இல்லையா. So pre-fertilization. This is the first stage of sexual reproduction. In this stage, uh, gamete, uh, sex cells formation and transfer gametes take place. In animal, male, female have different reproduction organs. So இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அந்த செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஓகே, அந்த ரீப்ரொடக்ட் பண்ணக்கூடிய அந்த செல் இல்லையா, இன்னொரு விருத்தி ஆகக்கூடிய அந்த செல் வந்து ப்ராடக்ட் ஆகும். Then male reproductive organ is called testis and the female reproduction organ is called ovary. So male ஆண் இதுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பெண் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓவரி அப்படின்னு சொல்லுவாங்க. The testis produce the male gametes known as sperms. Okay, and the ovaries produce by the female gametes known as egg இல்லையா. ஸோ ஃபீமேல் பண்ணுறது வந்து எக் அப்படின்னு சொல்கிறோம், மேல் பண்ணுறது வந்து ஸ்பேம் அப்படின்னு சொல்கிறோம். The male gametes reaches the female gamete during the stage. So இது ரெண்டு மிக்ஸ் ஆகிற ஸ்டேஜ் தான் வந்து pre. Okay, fertilization. When the male gamete reaches the female gametes, they begin to fuse together. So இதில் தான் வந்து என்ன நடக்குது அப்படின்னா இந்த ரெண்டு ஃபீமேல் மேலுக்குள்ள அந்த ரெண்டு செல்ஸும் என்ன ஆகுது அப்படின்னா ஜாயின் ஆகுது. This fusion of gametes is known as fertilization. இதுக்கு பேர் தான் ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்கிறோம். Okay, So இந்த ஃபிகரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். It is known as zygote அப்படின்னு, ஜிகோட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி வந்து ஸ்பேமும் ஓவமும் வந்து எப்படி மிக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக்சரில் காமிச்சிருக்கோம். Okay, fertilization in animal takes place in two ways. ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று வந்து எக்ஸ்டர்னல் ஃபெர்டிலைசேஷன், இன்னொன்று இன்டர்னல் ஃபெர்டிலைசேஷன். எக்ஸ்டர்னல் அப்படின்னா இப்போ நீங்கள் ஃப்ராகு எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஃபெர்டிலைசேஷன், முட்டையை வந்து வெளியே இது பண்ணி அந்த மாதிரி பண்ணும். இது வந்து ரெண்டாவது மாடு, இது வந்து மாடு வந்து வயிற்றுக்குள்ளே அந்த என்ன இருக்கும், அதோடைய குட்டி மாடு வந்து இல்லை கண்ணுக்குட்டின்னு சொல்லுவாங்களா, அது வந்து வயிற்றுல இருந்து வரும். ஸோ வெளியே வராது. இது வந்து ஃப்ராகுக்கு வந்து அப்படி கிடையாது. இது வந்து வெளியே என்ன செய்யும், முட்டை விடும். வெளியே தான் என்ன பண்ணும், அடகாத்து என்ன செய்யும், குஞ்சுகள் பொறிச்சு தண்ணிக்குள்ளே ஓடிட்டு கிடக்கிறத நீங்கள் மழை காலத்தில் பார்க்கலாம். Okay, external fertilization take place outside the animal body, whereas internal fertilization take place in animal like cat, dog, cow அதெல்லாம் நடக்கும். Okay, embryo formation. So zygote fertilizing egg further divides separately into a group of cells. These cells develop into different tissues and organs constituting a full body. This structure is known as embryo. The embryo continues to develop in the uterus and it is developed into a body part such as head, face, hands, legs. So இது ஒவ்வொன்றும் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதா, உள்ளே எப்படி இருந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னுட்டு காலு கை எல்லாமே என்ன ஆகுது, உள்ளே ஃபார்ம் ஆகுது. இது ரெண்டு விதமாக இருக்குது. இது வந்து ஓவிபெரஸ் அந்த விவோ விவிபெரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவிபெர oviparous animal, viviparous animal. Oviparous animals. Animal in which embryo develop outside the body are called oviparous animals. They produce their offspring by laying eggs. முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய டைப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவிபெரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து என்ன முட்டை விட்டு அடகாத்து வரும். இந்த காக்கா இதெல்லாம், காக்கா குருவிகள் இதெல்லாம் எல்லாமே. ஓகே, அதுதான் இதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு, லார்வா, பூப்பா, அடல்ட். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை வந்து எப்படி வந்து ஸ்டேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸ்டேஜ் ஒனில் the eggs in the first stage, a butterfly lays eggs on a leaf. These eggs are very small and rounded. About five days after the egg are laid, a tiny worm-like creature will hatch from the egg. So முட்டையிலேருந்து என்ன ஆகும் அப்படின்னா லார்வா ஸ்டேஜ், அதாவது அதிலிருந்து ஒரு சின்ன சின்ன முட்டையாக விட்டுருக்கோம், அதுலேருந்து என்ன ஆகும், சின்ன வார்ம் மாதிரி, அதாவது பூச்சி மாதிரி, மண்புழு மாதிரி ஒன்று வந்து என்னாகும் வெளியே வரும். அப்புறம் ஸ்டேஜ் டூவில் பார்த்தீங்கன்னா கேட்டர்பில்லர் லார்வா. ஜஸ்ட் செகண்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா it's call larva அப்படின்னு சொல்லுவாங்க. It is like a worm. Okay, மண்புழு மாதிரி இருக்கும். It will hatch from the thing.
Stage three பார்த்தீங்கன்னா பூப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. The ஸ்டா தேர்ட் ஸ்டேஜ்னு pupa mostly brown or green கலரில் இருக்கும். This is a resting stage as well as the changing stage. இது என்ன பண்ணும் அப்படின்னா தன்னைத்தானே சுற்றி ஒரு சின்ன வலை மாதிரி பின்னிருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்னாகும், அந்த நம்ம அதை பார்த்தா அதை காஞ்சி இருக்கிற மாதிரி தெரியும். பட் அதுக்குள்ளேருந்து என்னாகும், பட்டர்ஃப்ளையாக அது வெளியே வரும். ஓகே, சரகெல்லாம் முளைச்சி அதுலேருந்து வெளியே வரும். Stage four butterfly. In the fourth stage, the pupa opens and the butterfly comes out. The butterfly is sometimes called as imago. This is also called as adult. Butterflies are very colorful. When the butterfly first comes out in a very tired and so it is rest. Then the butterfly will lay eggs and life cycle will start all over again and again. Next one, viviparous animals. The animal in which the embryo develops uh, inside the body are called viviparous animals. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே இருந்து எப்படி வந்து தன்னுடைய ஜென்ரேஷனை வளர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓவிபரஸ்ங்கிறது வெளியே, விவிபரஸ்ங்கிறது ஓகே. உதாரணத்துக்கு ஆடு, மாடு, இந்த மாதிரி மான், இந்த மாதிரிலாம். Okay. Asexual reproduction, a types of reproduction in which only a single parent gets divided into two new offspring is known as asexual reproduction. ஒரு சிங்கிள் பேரண்ட்டே என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாக பிரிஞ்சு அதோடைய ஜென்ரேஷன் வரும். This type of reproduction take place in a micro organism like hydra and amoeba. இதெல்லாம் என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் வந்து ஹைட்ரா தான், மைக்ரோ ஆர்கானிசம் தான் இந்த மாதிரி என்ன பண்ணுன்னா தன்னைத்தானே பிரித்து இன்னொரு ஜென்ரேஷனை உருவாக்குறதுக்கு பேர் தான் asexual reproduction. There are several ways by which animals reproduce asexually. Some of them are explained below. Fission. Fission occurs in some invertebrate uh, multi-celled organism. In this method, an organism splits into two parts. For example, flatworms, sea anemones, sea cucumbers divide into two halves and regenerate the other half in each of the resulting individuals. Budding. Budding is the form of asexual reproduction that results from the outgrowth of the part of the body. Then the bud is separated from original organism, forming two individuals. Budding occurs commonly in some invertebrate animals such as hydras and corals. Budding அப்படிங்கிறது another form. Okay, so இதான் வந்து பார்த்தீங்கன்னா sea anemone, hydra, starfish இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வகை asexual இது. Fragmentation. Fragmentation is the breaking of individual into parts followed by regeneration. இதுவும் வந்து அப்படிதான். Fragmentation அப்படிங்கிறது உடஞ்சி இன்னொன்னா ஃபார்ம் ஆகுது. Reproduction through fragmentation is observed in sponges and sea stars. Okay, நம்ம அதான் sea star பார்த்துருக்கோம் இல்லையா. Spores. Some protozoans, bacteria, plants, fungi reproduce via spores. Spores are the structure naturally grown as a part of an organism life cycle. They are separated from the organism and dispersed through a medium such as air.
or water. So இது என்ன ஆகுது அப்படின்னா அந்த பாடியில் எக்ஸ்ட்ரா ஒன்று உருவாகி அது வந்து தண்ணியிலையோ இல்லைன்னா காற்றுலையோ பரவி இன்னொரு ஜென்ரேஷனை அது என்ன பண்ணிக்கிடுதுன்னா உருவாக்கிடுது. Endangered species. An endangered species in an animal or plant that is at the risk of extinction. It means that they are might extinct from earth soon. Endanger அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழிவில் இருக்கிற வகைகள், மிருக வகைகளாக இருக்கட்டும் இல்லைன்னா அனிமலாக இருக்கட்டும். It is reported that nearly hundred and thirty two species of plants and animals are critically endangered in India. இந்தியாவில் மட்டுமே நூற்றி முப்பத்தி ரெண்டு வகையான வகையான மிருகங்களோ இல்லைன்னா பிளான்ட் அனிமல் எல்லாமே வந்து அழிவு நிலையில் இருக்குது. அதை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிற மிருகங்களாக இருக்குது. உதாரணத்துக்கு லயன் டெய்ல்டு மங்கி, இந்த ஒரு மங்கி பார்த்தீங்கன்னா லயன் டெய்ல்டாக இருக்கும், பார்த்தா சிங்க வால் மாதிரி இருக்கும். ஏசியாட்டிக் லயன், இந்த நீல்கிரி தார், ஸ்னோ லெப்பர்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்டேஞ்சர்டாக இருக்கிறது. Okay, similarly plants, umbrella tree, மல Malabar lily, Rafflesia flower, Indian mallow, muesli plants, these are some endangered. Causes for endangerment. The following are the reason why animal or plant is endangered or extinct. First பார்த்தீங்கன்னா forest which provide food and shelter to animal are destroyed for human needs. காடுகளை அழிக்கிறதுனால. Large number of animals hunted for their horns, skin, teeth. நிறைய மிருகங்களை என்ன பண்ணிடுறாங்க, அதோடைய தோலுக்காக, பல்லுக்காக, இல்லையா யானை தந்தத்துக்காக, அந்த இது எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, அழிச்சிடுறாங்க. Pollution like air pollution, water pollution affects the animals. Sometimes animals are taken to a new habitat by people. They cannot survive there. So pollution, air pollution, uh, new habitat by அதை எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறதுனால, பெஸ்டிசைட்ஸ், கெமிக்கல்ஸ், இதுவும் கூட என்ன ஆகுதுன்னா நிறைய இதை வந்து நம்ம அந்த இதுக்காக நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துலாம் அடிக்கிறோம், அதுவும் வந்து இது. ரெண்டாவது natural disasters like flood, cyclone, fire, இல்லையா காடுகள் வந்து தீயினால் அழியிறது, வெள்ளம், இல்லையா இந்த மாதிரி இயற்கையாக நடக்கிறதுனாலையும் என்ன பண்ணுதுன்னா இந்த மிருகங்கள்லாம் வந்து இறந்து போகுது. Okay, so saving endangered species. Nature is the beautiful and it is filled with varieties of plants and animals, but they are endangered mainly due to the human activities. We need to take some measure to protect them. Hunting and poaching animals should be prohibited. We should not pollute the environment. இதை என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஸோ நம்ம தான் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த அனிமல் எல்லாம் என்ன செய்யணும், பாதுகாக்கணும். இயற்கையை என்ன செய்யணும், ரொம்ப பொல்யூட் பண்ணக்கூடாது. Okay, limiting the usage of plastic, recycle, it can save the endangered animal. நம்ம பிளாஸ்டிக் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, ரீசைக்கிள் ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணணும். பெஸ்டிசைட்ஸ், கெமிக்கல்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும், அது நம்மளுக்கும் டேஞ்சர் தான். ஸோ பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது அது ஓகே, அந்த செடிகளில் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி பூச்சி மருந்து அடிப்பாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. Planting native trees will be provide food to the animal. நல்லா செடிகளை என்ன செய்யணும், மரங்களை என்ன செய்யணும், வளர்க்கணும். ஸோ நம்ம வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ப்ராடக்டை மட்டும் தான் என்ன செய்யணும்னா யூஸ் பண்ணணும். Paper, cup, use and throw cup, பேப்பர்னால செய்கிறதோ இல்லைன்னா அந்த மாதிரி இதுக்கு என்ன செய்யணும், நம்ம மாறணும். Red data book. Red Data Book is a book maintained for recording rare and endangered species of animals. This book is created to identify uh, protected species which are about to extinct. So International Union of Union for Conservation of Nature அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுது அப்படின்னா ரெட் டேட்டா புக் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணி அதில் என்னென்ன மாதிரி Animals லாம் வந்து இப்போ ஆபத்தாக இருக்குது, அதை எப்படி காப்பாற்றணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு டீமாக வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே, இதில் என்ன usage advantages of Red Data Book? It's helps to evaluate the population of particular species. அது எவ்வளோ இருக்குது, ஸோ வருஷம் வருஷம் என்ன செய்வாங்கன்னா கணக்கெடுப்பாங்க. The data in this book can be used at the global level. Okay, international லெவலில் அது என்ன பண்ணுவாங்க பார்ப்பாங்க. The risk of species become globally extinct can be estimated with the help of this book. So உலகமே என்ன செய்யும்னா அதுக்காக என்ன செய்யும், போராடும். It provides the necessary guidelines and implementation protecting measures. So thank you students. நம்ம ரிமைனிங் இருக்கிற என்டேஞ்சர் அனிமல்னால எப்படி வந்து பார்க்ஸ் வந்து யூஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க, பார்க்கு சாங்சுவரிஸ் எப்படி பண்ணியிருக்காங்கிறத நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.